ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் எப்படி ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக டீ கடை டேஸ்ட்டில் உள்ள மாதிரி paruppu vadai எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இதுக்கு சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவுக்கு பட்டாணி பருப்பு வாங்கியிருக்கேன். பட்டாணி பருப்பு வந்து கடைகளிலே கிடைக்கும். சில பேர் வந்து இந்த பருப்பை கடலை பருப்பு யூஸ் பண்ணுவீங்க. அந்த பருப்பு யூஸ் பண்ணுறதோட இந்த பட்டாணி பருப்பு யூஸ் பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒன்றரை மணி நேரமாச்சும் ஊற வச்சுக்கோங்க. நான் ரெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, பருப்பு வந்து லைட்டாக கையில் எடுத்து நகட்டை வச்சு இப்படி மசிக்கிறப்ப கொஞ்சம் ரெண்டாக உடையும். அப்படி அந்த பக்குவத்தில் இருந்தாலே நம்மளுக்கு வடைக்கு சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நல்லா அந்த பருப்பை ஒரு ரெண்டு தடவை நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை தண்ணி இல்லாமல் ஒரு பவுலில் பருப்பை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு எட்டுலேருந்து பத்து காய்ந்த சிவப்பு மிளகாய் நான் எடுத்திருக்கேன். அது நம்ம காரத்துக்கு டக்குன்னு போட்டுக்கலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு பூண்டு பல் அதையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்குவோம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருக்க அந்த பட்டாணி பருப்பை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பருப்பு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்க அந்த விழுதோடு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, பேலன்ஸ் உள்ள அந்த பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமே அரைச்சிக்கோங்க. இது மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி உங்களுக்கு அரைப்படலைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே பவுலில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்க பருப்பை வந்து கொர கொரன்னு ஒரு ரெண்டு சுட்டு மட்டும் சுட்டிக்கோங்க. ரொம்ப மையாக ஆட்டிட வேணாம், ரெண்டு சுட்டு மட்டும் இது பண்ணிக்கோங்க. பருப்பு ஒன்று ரெண்டுமா உடஞ்சிருந்தால் போதும். அதையும் நம்ம அந்த ஏற்கனவே அரைச்ச பருப்போடு சேர்த்துக்குவோம். ஏன் இப்படி வந்து ஒன்று ரெண்டுமா அரைக்கிறோமோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து வடையில் வந்து அது ஒன்று ரெண்டுமா அந்த பருப்பு வந்து தெரியும். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கியிருக்கேன். அது கொஞ்சம் இஞ்சி தோல் சீவி அதையும் நறுக்கியிருக்கேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி இலை பொடிசாக நறுக்கியிருக்கு. அது எல்லாத்தையும் அந்த மா மிக்ஸோடு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
நம்மளுக்கு எல்லாம் நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்குறப்ப நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியாக கிடைக்கும், மொறு மொறுன்னு கிடைக்கும். அரிசி மாவும் சேர்த்து மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்மளுக்கு இப்போ அழகாக பருப்பு வடைக்கு மாவு வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ கையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு நம்ம வடைக்கு வந்து உருண்டை ஷேப்பில் வந்து உருட்டி வச்சுக்கலாம். நான் எல்லாமே வந்து உருண்டை ஷேப்பில் உருட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானோன்னே நம்ம உருண்டை ஷேப்பில் உருட்டி வச்சுருக்கிறத லைட்டாக கையில் தட்டி ஒரு ஸ்பூன்லேயோ இல்லை கரண்டிலேயோ வச்சு எண்ணெய்க்குள்ளே விட்டுக்கோங்க. விட்டது வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் கம்மியாகவே வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு பாருங்கள், vadai நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தாச்சு. இதே மாதிரி நம்ம மிச்சம் உள்ள vadai எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா வடையும் பொரிச்சு எடுத்தாச்சு. நம்மளுக்கு நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. பாருங்கள், அசல் கடையில் உள்ள பருப்பு vadai மாதிரியே இருக்கும். இது வந்து டீக்கு வச்சு சாப்பிடவோ இல்லை ரைஸுக்கோ எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சட்னியோடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இப்போ இந்த வடையை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவெல்லாம் நல்லா வெந்து ரொம்ப எண்ணெயும் குடிக்கலை. நம்மளுக்கு நல்லா vadai சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.